ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே இந்த நம்ம மஸ்கட்டுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் லேக் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அந்த பிளேஸ்க்கு போயிட்டு அதையும் பார்த்துட்டு அப்படியே போயிடலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபெரி இது ஷினா ஃபோர்ட் இருக்கு இல்லையா, ஷினா ஃபோர்ட்லேருந்து ஒரு 151 கிலோமீட்டர் காட்டுது. 1.75 மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு. அப்படியே போயிட்டோன்னா அந்த வழியாகவே நம்ம வந்து மஸ்கட்டுக்கு போய்க்கலாம். ஸோ
அப்படியே நாங்கள் பிதையா இப்ரா மிட்பிட்டு போய் அந்த நிஸ்வரோட பிடிச்சிருவோம்.
ரூட் சொல்கிறாங்க. ஓகே, பட் இப்போ நம்ம போக போகிறது பிங்க் லேக்கை பார்க்கலாம். பார்ப்போம் லேக்கு பிங்காக இருக்குதா இல்லை ப்ளூவாக இருக்கா, அப்படி ஒரு லேக் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க.
வாங்க போகலாம்.
ஆமாம், பார்த்தா லேக்கை பார்ப்போம், இல்லாட்டினா இந்த ரூட்டில் அப்படியே மஸ்கட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இப்போ இந்த வழியாக வரோம் மஸ்கட்டுக்கு. அதை நம்ம ரிட்டன் வந்த வழியாக நாங்கள் ரிட்டன் ஆகலை, வேறு வழியாக வந்து ரிட்டன் போகிறோம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இந்த ரூட் இப்படி தான் இருக்குது. ஓகே, இங்கேயும் ரோடு நல்லா இருக்குது. ஸோ அப்படியே ரோட்டு மேலே காரை ஓட்டிகிட்டே போக வேண்டியதுதான். பெட்ரோல் போட்டாச்சு, பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டோம், அப்படியே போக வேண்டியதுதான். போகும் பாதை தூரம். வந்து சாண்டு ஸ்டோனுங்க. இப்போ இல்லை, இப்போ வரல. ஏன்னா இப்போ கூலிங் நாளாக இருக்கிறதுனால செடியெலாம் முளைச்சிருக்குது. உங்களுக்கு வந்து இந்த சம்மரில் வந்து சாண்டு டியூன் வருமா, நிறையா வந்து சாண்டு இருக்குது பாருங்கள். அங்கெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இங்கே இருக்க சாண்டெல்லாம் ஒயிட் கலராக இருக்குது. ஆமாம், இவ்வளோ தூரம் கழித்து ஒரே ஒரு வெறும் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி இருக்குல்ல, ஒரே மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ஆமாம்ப்பா, வீடு தான். ஆனால் ஒரே மாதிரி ஒரே ஷேப்பில் கட்டியிருக்கிறாங்க வரிசெல்லாம். இன்னும் அதில் வந்து இது இல்லை, யாரும் ஆளுங்க இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இனிமே தான் வரப்போகுது. இது ஒரு வில்லேஜ் வருதுப்பா பக்கத்தில் இல்லை, அதனால தான். பரவாயில்ல, வில்லேஜ் வந்தால் நல்லது தான், நம்மளுக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும்ல போகிறதுக்கு. ஒரு வில்லேஜுங்க, கடலை ஒட்டி இருக்கிற வில்லேஜ். நிறைய கேமல் கேம்ப் இருக்குது. கேமல் கேம்ப்பு தான் நிறைய இருக்குது, வீடுகள் கொஞ்சம் தான் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த செடியெல்லாம். ஃபுல்லாக இப்போ டெசர்ட் ஏரியா வந்துருச்சுங்க. டெசர்ட்டு கடல் தெரியுதா உங்களுக்கு? சைடில் வருது பாருங்க, பாலைவனம். தென் வந்து பக்கத்துலேயே கடல். இந்த பாட்டு எடுப்பாங்களேப்பா, நெஞ்சே நெஞ்சே நீங்கே, அயன் படத்தில் சூர்யாவும் தமன்னாவும். அப்படியே வாட்டர் இருக்கும். அதே மாதிரி சஹாரா சாரல் வீசுது. இங்கெல்லாம் அலை இருக்கு பாருங்க. இங்கே இருக்கிற தெரியுதுங்களா? இதே டெசர்ட் ஏரியா, அடுத்தது கடல். இங்கே பாருங்களேன், அப்படியே ஒரு மாஸ்க் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆடுகள்லாம் குறுக்க போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக டெசர்ட் தான் போல இருக்கு.
ரோடு ஃபுல்லாகவே டெசர்ட்டு தான்.
ம்
பிங்க் சிட்டியை பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே உள்ளே போனால் தான் ஊர் வரும்னு நினைக்கிறேன்.
ம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இங்கே ஒரு வில்லேஜ் இருக்குங்க. சைடில் வில்லேஜ் இருக்குது. இது அப்படியே வந்து கடலை ஒட்டணும் ரோடு தான். கடலை ஒட்டி போகும்னு நினைக்கிறேன் இந்த ரூட்டு. ஓகேவா? அதேமாரி தான் இருக்குது. நிறையா போட்டெல்லாம் இருக்குது இங்கே.
பெட்ரோல் பங்க் தான் அது.
பெட்ரோல் பங்கு தான் இருக்கே. பெட்ரோல் பங்கு இல்லை இல்லை நீங்கள் பெட்ரோல் பங்கு இருக்குது.
அதான் எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு அப்புறம்
ஒரு மாஸ்க் இருக்குது. இங்கே ஒரு மாஸ்க் இருக்குது. ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளேஸ் இது பார்த்தீங்களா? அலை எப்படி வருது பாருங்கள். இங்கே தான்ப்பா கடல்லாம் அலை வந்துக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. அங்கெல்லாம் நம்ம மசிராவில் பார்க்கும்போது கடல் அலையே காணும். இங்கே பாருங்கள், தெரியுதா?
ஏதோ டீ காஃபி.
காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோங்க. அப்படியே ஒரு டீ வாங்கி குடிச்சிடலான்னு. ஓகே, சொர்மாலாம் போடுறாங்க போல இருக்கு. ஆனால் இப்போ இல்லை, ஈவினிங் தான் இருக்கும். ஒரு காஃபியோ டீயோ குடிச்சோன்னு வச்சுங்களேன், தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். லைட்டாக தூக்கம் வருது. வீட்டிலேருந்து வந்திருந்தேன்னா நான் வந்து டீ போட்டு எடுத்து வந்துருப்பேன் ஃப்ளாஸ்கில். இப்போ இங்கே காஃபி ஷாப்பில் தான் போடணும். காஃபி ஷாப்பில் தான் வாங்கணும். கரெக்ட் சாய் வந்துருச்சுங்க. நாங்கள் உட்காந்து குடி குடிக்க குடி குடி கொஞ்சம் நேரம் அப்படியே சீட்டை மாற்றி உட்காந்துருக்காரு. எவ்வளோ நேரம் தான் டிரைவிங்லேயே இருக்குது. ஓகே ஓகே ஓகே, குடி குடி. இஞ்சி, சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. மசாலா டீ. சால்ட்டு மட்டும், சாரி சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லையே கடல் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் அதை இந்த பேடெல்லாம் இங்கே அப்படியே சுற்றிட்டு நிற்கிது. தண்ணி குடிக்குது. பேடோட இது என்ன பேடுன்னே தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்களேன், இந்த பேடுக்கு பேர் என்ன? இடத்தோட பேர் வந்து கொய்மாங்க. ஓகேங்களா? சலாலா போகிற இடத்துல இருக்குது ஹைமா. இந்த இடத்துல இது பேர் கொய்மா அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்கிற கொய்மா.
ஐயோ கடவுளே. இந்த சைடில் தான் வந்து வீடுகள்லாம் இருக்குது. ஓகே, ஃபர்தராக போவோம் வாங்க.
வில்லேஜ்.
இங்கே பாருங்களேன், இந்த ரோட்டில் மணல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலரில் தாங்க இருக்குது. அதனால தான் அது பிங்க் லேக்குன்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல. பாருங்களேன், இந்த மணல்லாம் தெரியுதா? இந்த மலையெல்லாம் பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அந்த ரோட்டோட ரெண்டு சைடு இருக்க மண்ணெல்லாம் பாருங்களேன், பிங்க் கலரில் இருக்குது. That's why வந்து பிங்க் லேக்குன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ஏன்னா இந்த இடம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அதே மாதிரி தான் இருக்குது, பிங்க் கலரில் தான் இருக்குது இந்த மணல்லாம். உங்களுக்கு தெரியுதா டிஃப்ரென்ஸு? ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது இந்த கல்லுலாம், ரெட்டிஷ் கலராக. அங்கே ஒரு மலை தெரியுது, அந்த மலையுமே பிங்க் கலரில் தான் இருக்குது. ஒயிட் கலரில், எல்லோ கலரில், ஒரு மாதிரி லைட்டாக வந்து ரெட்டிஷாக இருக்குது. குரன் பாருங்க, தெரியுதுங்களா? சைட்லலாம் அல் கயானா கயானா தெரியுதுங்களா? அந்த மணலே பாருங்களேன், ஒரு பிங்க் கலரில் இருக்குது பாருங்க. இது வரைக்கும் ஒயிட்டாக இருந்தது மணல், இப்போ பாருங்கள் தெரியுதுங்களா? ஒரு ரெட்டிஷ் கலந்த கலரில் இருக்குது பாருங்கள். ஓகே, அதனால தான் இது இங்கே ஒரு லேக் இருந்தால் இந்த கலரில் பிங்க் கலரில் தான் இருக்கும். அதனால தான் பிங்க் லேக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ நல்லா தெரியுதுப்பா பிங்க் கலரு. ஓகேவா? நல்லா பிங்க் கலரில் இருக்குது மண். பார்த்தீங்களா? மண்ணோட கலர் தெரியுதுங்களா? பிங்க் கலரில் இருக்கா பாருங்க. நடு நடுவில் இந்த பிங்க் கலர் மண் தெரியுதுங்களா? ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு. கடல் வந்து சைடில் இருக்குது, சூர் கடல் தெரியுதுங்களா? இங்கே இருக்க மண்ணும் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. ஃபுல்லாக மண் அங்கங்கே பிங்க் கலர் மலை. ஓகே, எஸ், இந்த மண்ணோட கலரே வந்து பிங்க் கலரில் தான் இருக்குது. ஆனால் அது பிட்டு பிட்டாக இருக்குது, ஃபுல்லாக இல்லாமல் பிட்டு பிட்டாக இருக்குது, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில். அவாப்ராப் அப்படிங்கிற பிளேஸ்.
வீட்டுக்கு போக போச்சுடா.
அங்கே குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருக்காங்க. சைடில் அப்படியே கடலில் தெரியுது பாருங்க. ஓகேங்களா? சி டெசர்ட், கடல், மலை அனைத்தும் இருக்கிறது நம்ம மஸ்கட்டில். அந்த மணல் மலை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையில் தனியாக தனியாக வந்து அப்படியே இந்த பிங்க் கலரில் மணல் தெரியுது பாருங்கள்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து மஸ்கட்டில் இந்த மாதிரி கலர் பார்க்குறேன். கரெக்டாக நீங்களும் இப்போ தானே பார்க்குறீங்க? இந்த கலர் பார்த்துருக்கீங்களா என்ன? பிளாக் கலர் பார்த்துருக்கோம், செம்மண் கலர் பார்த்துருக்கோம், இந்த பிங்க் கலர் இப்போ தான் பார்க்குறோம் நாங்களே. ஓகே, பார்த்துருவோம். இங்கே சி பிங்க் கலரில். வாவ், சைட்லலாம் பாருங்கள், அந்த கடல் தெரியுதா உங்களுக்கு?
இந்த மலை.
பிங்க் கலரில் தெரியுதா? பட் தண்ணி இருந்தால் தான் தெரியும், தண்ணி இல்லைன்னா ஒன்றும் தெரியாது. பாருங்க, அது பாருங்க, உப்பு வந்து ஒயிட் கலரில். ஏய், இது இதான்ப்பா பிங்க் லேக்கு.
சரி சரி,
ஏய் விக்கியப்பா, பிங்க் கலரில் இருக்குப்பா தண்ணி, பார்த்தீங்களா இல்லையா? இதில் தண்ணி தேங்கி நிற்கிறது.
எங்கே இருக்குது தண்ணி? தண்ணி எங்கே இருக்குது? தண்ணி நான் பார்க்குறேன்ல, அது சொல்லியா?
அதான் பிங்க் லேக். இதான் இங்கேயும் பிங்க் கலரில் இருக்குது தண்ணி.
பார்த்தோன்னு சொல்லிட்டல, அது மண்ணு பிங்கிறதா தான் மேலே இருக்கிற தண்ணியா?
எஸ் எஸ் எஸ், மண் பிங்க் கலரில் இருக்க மண்ணில்.
ஏன்னா கடல் கிடையாது, இது லேக்கு தானே.
லேக்கு தான், லேக்கு தேங்கி இருக்குல்ல. அப்போ அங்கேயே சரி சரிக்கு.
ஆ ஷாரிஜா. சரி.
சரி, இது ஒரு வில்லேஜ் போலப்பா.
ம்,
எஸ், இங்கே ஒரு வில்லேஜ் இருக்குது. வில்லேஜுக்கு ரைட்டில் போகணும், கடல்கிட்ட. ஓகே, பிங்க் கலரில் இருக்குது, பார்த்துட்டேன்.
நீ சொன்னது அந்த ஏரி தான்.
அதே ஏரி தான். ஓகே, நைஸ். பிங்க் லேக்கு கண்டுபிடிச்சிடும். பிங்க் லேக் எப்படி உருவாகுதுங்கிறதையும் கண்டுபிடிச்சிடும். இதாங்க பிங்க் லேக் வந்துருச்சு. ஓகேங்களா, பார்ப்போம் பார்ப்போம். ஓகே, கடலும் சூப்பராக தெரியுது. தெரியுதா?
ம்,
மண் பார்த்தீங்களா பிங்காக இருக்கா? இந்த மண்ணில் வந்து அந்த தண்ணி தேங்கி நிற்கிறது தான் பிங்க் லேக்குன்னு சொல்கிறாங்க போல இருக்குது. சரி, ஓகே, கான்செப்ட் கரெக்டு தான். நம்மளும் போய் பார்த்துட்டு வரோம், பார்ப்போம் பிங்க் லேக் எப்படி இருக்குது, பிங்க் கலரில் இருக்கான்னு.
எனக்கு இங்கேருந்து தண்ணி காஞ்சிட்டே போயிருக்குது.
நிறைய தண்ணி வந்து தேங்கி இருக்கும்போது நல்லா பிங்க் கலரில் தெரியும் போல இருக்குங்க.
ம்,
ஓகேங்களா, இப்பயும் பிங்க் கலரில் தான் இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம். தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பிங்க் லேக். ஓகேங்களா, பார்த்தீங்களா? பிங்க் கலரில் தெரியுது பாருங்களேன், அப்படியே பிங்காக தெரியுது பாருங்க. தெரியுதுங்களா? இங்கே கொஞ்சம் வாட்டர் வந்து கம்மியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு பிங்க் கலர் வந்து கம்மியாக தெரியுது. ஃபுல்லாக சைடெல்லாம் உப்பு தாங்க. இந்த கடல் தண்ணி வந்து அப்படியே இங்கே ஸ்டோர் ஆகிருக்கு போல். பேக் வாட்டர் வந்து ஸ்டோர் ஆகி அப்படியே காஞ்சோன்னா வந்து ஒயிட்டாக இருக்கு பாருங்க உப்புலாம்.
சரிங்களா? வாங்க, அந்த இடத்துல நிறைய வாட்டர் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பயங்கரமாக காற்றடிக்குதுங்க. ஏன்னா சைடில் கடல் இருக்குது, அதனால் அது வரைக்கும் இருக்குது லேக்கு. ஆக்சுவலாக இந்த இடம் வந்து காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் பார்த்தா தான் இந்த பிங்க் கலர் தெரியணும் அப்படின்னாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பிங்காக இருக்குது உண்மையிலேயே. ஆனால் பயங்கர காற்றடிக்குது. உங்களுக்கு எப்படி சவுண்டு கேட்குதுன்னு தெரியல. சைட்லலாம் வந்து அப்படியே சால்ட்டு வந்து அப்படியே காஞ்சி படிஞ்சிருக்கு. தெரியுதுங்களா? பிங்க் கலர் ஃபுல்லாக உப்பு அது வரைக்கும் இருக்குது லேக்கு. காற்று தான் சுழண்டு சுழண்டு அடிக்குதுங்க. நான் ஃபுல்லாக வந்து நடந்து போகும்போது பாருங்களேன், வெறும் உப்பாக இருக்குது. சைடெல்லாம் அப்படியே வந்து உங்களுக்கு ரெட்டிஷாக இருக்குது. Okay, this is pink lake. உப்புலாம் நல்லா காஞ்சிடுச்சு. காய காய வந்து அப்படியே வந்து ஒயிட் ஆகிடும் போல். மீன் ஒன்று செத்து கிடக்குது. Yes, nice place. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே உப்பு, உப்புலாம் போக பேலன்ஸ் இருக்குது வாட்டர். உப்பு வந்து அப்படியே காஞ்சிடுச்சு, மீதி வந்து பிங்க் கலரில் அழகாக தெரியுது. நாங்கள் கூட நினச்சோம் சரி இந்த டைமில் வந்து வந்தால் எப்படி இருக்குன்னு. அது ஏன்ப்பா பேக்குறீங்க?
காட்டுறதுக்கு தான்.
காட்டுங்க. ஓ, இங்கே பெருசாக இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க, உப்பு தான் தெரியுதுங்களா? உப்பு. விடுங்க விடுங்க, அது உப்பு அழகாக இருக்குது. Pink lake super. இதுக்கு மேலே என்ன வாட்டர் வேணும்? This is enough water. கரெக்டாக இங்கே நிறைய தண்ணி இருக்கிறதுனால இங்கே நல்லா பிங்காக தெரியுது. ஓகே, பிங்க் லேக் நல்லா காத்தடிக்குது. நல்லா கடல் இல்லை, இது எல்லாமே கடல் வாட்டர். அதனால தான் வந்து பிங்க் கலரில் இருக்கு. நல்லா கிட்ட வந்து பார்த்தாலும் பிங்க் கலராக தெரியுது. மத்தியானம் வரத்துக்கு அப்படியே பிங்க் கலரில் இருக்கும். இது பாருங்க, ப்ளூ கலர் சி, அப்படியே ஒயிட் கலர் மணல், அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் லேக் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? வேணாம் வேணாம், இதே ஓகே தான். இங்கே பாருங்க, நம்ம முந்தி எடுத்தோம்ல அதெல்லாம் இதாகிடுச்சு பாருங்களேன். இங்கே ரெட்டிஷாக பாருங்க இருக்கு பாருங்க. ஓகே, கரெக்டாக அந்த 2 o'clock வந்து அப்படியே அது ரெட்டிஷாக தெரியுங்க. சாரி, பிங்கிஷாக தெரியுது. இதெல்லாம் இது எப்படி வந்து இந்த ரெட் கலர் வந்ததுன்னு தெரியல. இந்த கல்லில் இருக்குமோ மண்ணில் இருக்குமோ என்னமோ தெரியல.
இதோட கலரு, மண்ணோட கலரு அப்படியே
ஆக்சுவலாக இதை சுற்றி மலையெல்லாம் பார்த்தீங்களா, வரும்போதே பார்த்தோம்ல அந்த பிங்க் கலர் மலையெல்லாம். அதுதான் இந்த வாட்டர் வந்து இந்த பிங்க் கலராக இருக்கிறதுக்கு ரீசன். பட் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிங்க் லேக் பார்த்தாச்சு. ஓமானில் இருக்க பிங்க் லேக் வந்து நிறைய இடத்துல இருக்குங்க ஓமானில். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. வா, நைஸ். ஆனால் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். கிட்ட பார்த்தா பிங்க் கலர் தெரியுதா உங்களுக்கு? பட் எட்ட பார்க்கும்போது தான் உங்களுக்கு பிங்க் கலர் நல்லா தெரியுது. அது வரைக்கும் இருக்குது இந்த லேக். இதுலேருந்து ஃபுல்லாக பாருங்க, அது வரைக்கும் இருக்குது.
பட் பயங்கர காற்றடிக்குது. ஏன்னா அந்தாண்ட அந்தாண்ட கடல் இருக்குது, அதனால் பயங்கரமாக காற்றடிக்குது. ஆக்சுவலாக இது கடல் வாட்டர் தான், ஓகேங்களா? கடல் வாட்டர் வந்து அப்படியே வந்து காஞ்சி உப்பாயிருக்கு. பேக் வாட்டர் உப்பாயிருக்கு. மீதி இருக்கிறது அந்த அந்த மேக்சிமம் அந்த அந்த ரெட் கலர் மண் மலைன்னு நினைக்கிறேன். அதை மாதிரி இருக்கும் போல இருக்கு மண். That's why வந்து ரெட் கலராக இருக்குது. உப்புலாம் பாருங்கள் ரெட் கலரில் இருக்குது. இது சால்ட்டு தான். அந்த பாருங்க, பிக்க முடியல. சி சால்ட்டு பாருங்க, தெரியுதுங்களா? சால்ட். போகலாம் வாங்க, அவ்வளோதான். ஓமானில் பிங்க் லேக் பார்த்தாச்சு. இது வந்து எந்த இடத்துல இருந்து இருக்குப்பா? சஃபார்ட்ட
இது வந்து
ஷென்னா ஃபோர்ட்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு 1.75 மணி நேரம் தான் சூர் போகிற வழி.
சூர் போகிற வழி, சூர் போகிற வழி.
இப்போ இதே வழியிலே நம்ம வந்து மஸ்கட்டுக்கு போயிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் மஸ்கட் தான். ஓகேங்களா? சல்லுன்னு போக வேண்டியதுதான். பேக்கில் வந்து கடல் இருக்குது, பார்த்துக்கோங்க. பிங்க் லேக் தெரியுதா? பிங்க் கலரில் தெரியுதா? ஓகே, மேலேருந்து பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். பிங்க் கலர் லேக்கு விட்டு போகிறதுக்கு மனசே வரலைங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. ஏன்னா ஈவினிங் ஆனால் அது அந்த கலர் தெரியாதான், மதியானத்தில் அந்த கலர் தெரியும். ஓகேங்களா?
ம்.
இந்த இடத்துலலாம் கொஞ்சம் லைட் கலர் பிங்க் தெரியுது. அங்கே நிறைய வாட்டர் இருக்க இடத்துல தான் தெரியுது. ஒரே மாதிரி கட்டடம் கட்டியிருக்காங்க. முனிசிபாலிட்டியில் கட்டியிருப்பாங்களோ இங்கே இருக்க கவர்மெண்ட்டில். கடல் நல்லா இருந்தது. Pink lake. Pink லேக் பார்த்து முடிச்சாச்சுங்க. இனிமேல் நேராக வீட்டுக்கு போகணும். இங்கே வந்து இப்போ மணி 1:45. ஓகேங்களா? இன்னும் 4 ஹவர்ஸா 5 ஹவர்ஸாப்பா?
இது 4 ஹவர்ஸ் காமிக்குது. 3 ஹவர்ஸ் 51 மினிட்ஸ் காமிக்குது. இடையில சாப்பிட்ற வேலை இருக்குது.
ஆமாம், மினிமம் ஒரு 4 ஹவர்ஸ் வச்சுக்கோங்க.
4 ஹவர்ஸ் தான் காட்டுது. 3 ஹவர்ஸ் 51 மினிட்ஸு. சாப்பிட்றது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க.
ஓகே, 5 ஹவர்ஸ்.
ஒரு 4.5 ஹவர்ஸு, 4.5 ஹவர்ஸில்
5 ஹவர்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா டைம் வந்து இப்போ வந்து மணி 2, 7 மணிக்கெலாம் போயிடுவோம் மஸ்கட்டுக்கு.
6:30 7 o'clock போய் சேர்ந்துருவோம்.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகு முடிஞ்சுது இதோட. ஓகேங்களா? காலையில் கிளம்புனோம், மஸ்கட்லேருந்து இங்கே வந்தாச்சு. சென்னா வந்துட்டு இங்கே அப்படியே இந்த மெயினாக இந்த பிங்க் லேக்கை பார்த்தாச்சு. லேக்கில் வாட்டர் இருக்குமோன்னு நினச்சி பயந்துகிட்டே வந்தேன். பட் நல்லா இருந்தது வாட்டரு, சூப்பராகவும் இருந்தது. நிறைய இடத்துல இந்த மாதிரி பிங்க் லேக் இருக்குது. இதுக்கப்புறமா ஒரு 150 கிலோமீட்டர் போனால் அங்கேயும் ஒரு பிங்க் லேக் இருக்குது. பிங்க் லகூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிறையா இருக்குது, சலாலாக்கிட்டையும் இருக்குது. ஸோ இது போகிற வழி அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம், நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன வெயில், பயங்கர வெயில், காற்று, முடியெல்லாம் ஸ்பைக் வச்ச மாதிரி மின்னி அப்படியே பறக்க ஆரம்பிச்சிச்சு. என் வீட்டுக்காருக்கு ஸ்பைக் வெயில் இல்லை, வெயில் இருந்தாலும் சில்னஸாக தான் இருந்தது.
வெயிலாக இருந்தாலும் வெயில் இல்லை, சில்னஸ் இருந்தது.
காற்று, ஏன்னா கடற்கரை காற்றுல அது அப்படி இருந்தது. ஆனால் வேர்க்கல, ஏன்னா சில்னஸ் இருந்தது. சூப்பர், நல்லா இருந்தது. ஆனால் அது மதியானத்துக்குள்ளே வந்து பார்த்தா தான் அந்த அந்த பிங்கோட கலர் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகும். அதுக்கு காரணம் எங்களுக்கு தெரிஞ்சு வந்து இங்கே இருக்க அந்த மண்ணோட கலருன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது தண்ணி. கலரே பாருங்களேன், அப்படியே ரெட்டிஷாக இருக்கு பாருங்க.